வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Kadhai sollum Kaadhai YouTube channel. உங்கள் மனதில் கேட்கும் குரல். இன்னைக்கு கதைக்குள்ள போகலாமா? இந்த கதையின் தலைப்பு மறந்துவிடு ஆனால் என்னை மறக்காதே. ஒரு குழந்தையின் மரணத்தில் ஒரு மனதின் முடிச்சில் மறந்துவிட முடியாத சில உண்மைகள் உறங்கிக் கொண்டிருக்கின்றன. இது மறந்துவிடு ஆனால் என்னை மறக்காதே ஒரு உளவியல் மர்ம காதல் தொடர்கதை. பாகம் 1. ஒரு பனித்துளி போல் மெதுவாக கிழிந்து விழுந்தது அவளது அழுகை. ஆஸ்பத்திரியின் வெண்மை சுவர்களுக்கு நடுவே நின்றபடி அவள் சொன்னாள், நான் யாருன்னு தெரியல, என் பேரும் நினைவில்லை, ஆனால் ஒரு முகம் மட்டும் மறக்கவே முடியல. அவளுக்கு மனக்கிளர்ச்சி. மூளை ஒரு பகுதியே நினைவுகளை மறந்து விட்டது. ஆனால் ஒரு ஞாபகம் மட்டும், ஒரு முகம் மட்டும் அவளுக்குள் வீழ்ச்சியடிக்காமல் இருந்தது. அந்த முகம் விக்ரம். விக்ரம் ஒரு தனித்துவமான மனிதன், பிரபல கிராம ஊராட்சி மருத்துவர். அவனது முகத்தை தான் அந்த பெண் மாயா நினைவில் வைத்திருந்தாள். அவன் பக்கத்திலே போனாலே அவளுக்கு ஒரு அதீத அமைதி. ஆனால் விக்ரம் அவளை உண்மையில் தெரியாமல் இருப்பது போல் நடிக்கிறான். ஒரு நாள் மாயா தனது கவலை வாய்ந்த மனநிலையிலும் அவன் அறையை ஒளிந்திருந்து கவனிக்கிறாள். அவன் டைரியில் உள்ள ஒரு பக்கம் திறக்கிறார். மாயா, நீ போனது என் தவறா, இல்லை உன்னோட காதலா? அந்த இரவு மறந்து விடலாமா? நீ மறந்தாலும் உன்னோட துக்கம் மட்டும் என் மீது சுமையாக ஒட்டி கிடக்குது. மாயாவுக்கு முழுதாய் புரியவில்லை என்றாலும் சற்று புரிய ஆரம்பித்தது. இவனோடு ஒரு நெருங்கிய பிணைப்பு இருந்திருக்க வேண்டும். ஆனால் ஏன் இவன் அதை மறைக்கிறான்? அவளது கையில் ஒரு பழைய மோதிரம் இருக்கிறது. அதிலே ஒரு பெயர் செதுக்கியிருக்கிறது, We loves M. அடுத்த நாள் ஒரு காகிதம் அவள் பெட்டியில் கிடைக்கிறது. ஒரு புகைப்படம். அதில் அவள். மாயா ஒரு தாவணி அணிந்து சிரிக்கிறாள். அவளது பக்கத்தில் விக்ரம் அவளை கட்டி அணைத்திருப்பது போல. அவளிடம் யாரும் பேச மறுக்கிறார்கள். ஆஸ்பத்திரி ஊழியர்கள், மருத்துவரும் கூட, செவிலியரும் கூட எதையோ மறைக்கிறார்கள். அவள் ஒன்று புரிந்து கொள்கிறாள். அவளது நினைவிழப்பு ஏதோ கட்டுப்பாடுகள் கொண்டது. விக்ரமிடம் நேரடியாக கேட்கிறாள், நான் யாரு? என்ன நடந்துச்சு எனக்கு? அவன் விழிவிரித்து பார்த்தான். ஆனால் ஒரு வார்த்தை சொல்கிறான், மறந்துவிடு, ஆனால் என்னை மறக்காதே.
மாயா அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு ஓடிச் செல்கிறாள். அங்கு ஒரு கோப்பை எடுத்து தர சொல்லி கேட்கிறாள். அதில் படங்கள், விசாரணை செய்திகள், FIR copy இருந்தது. அதிலிருந்த அனைத்தையும் பார்த்த அவளுக்கே அதிர்ச்சி. மாயா ஒரு வருடத்திற்கு முன்பு ஒரு மனநல குழப்பத்தில் விக்ரமை கொலை செய்ய முயன்றதாக குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கிறாள். ஆனால் அந்த வழக்கு வாபஸ் வாங்கப்பட்டுள்ளது. விக்ரம் தான் அவளுக்கு சிகிச்சை அளிக்க அனுமதி கேட்டிருந்தான். அவளை மறந்துவிடச் சொல்லியவனே அவளை காப்பாற்றியவனாக மாறியிருக்கிறான். மாயா கண்ணீர் விட்டு சிரிக்கிறாள். அவன் என்னை காயப்படுத்தினான் என்ற நினைவில்லை, ஆனால் என் உயிரை காப்பாற்றியவன் என்ற உணர்வு மட்டும் போதும். விக்ரம் மீண்டும் அந்த வார்த்தையை சொல்கிறான். மறந்துவிடு, ஆனால் என்னை மறக்காதே. பாகம் 1 முடிந்தது. உண்மையில் மாயா மற்றும் விக்ரமிற்கு என்ன தொடர்பு? மாயா எவ்வாறு தன் நினைவுகளை இழந்தாள்? நிஜமாக மாயாதான் விக்ரமை கொலை முயற்சி செய்தாளா என்று மேலும் தெரிந்து கொள்ள நாளை இதே சேனலில் இதே நேரத்தில் உங்களுக்காக பாகம் 2. Stay tuned. நன்றி.